அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து சங்கு புஷ்பம். அதாவது சங்கு புஷ்பம், அதாவது நீலக்காகணம். நம்ம ஏரியாவில் பூராமே இந்த நிறையா இருக்குது. அதுலேயும் இதை விட கொஞ்சம் பவர் வாங்கியது வெள்ளை சங்கு புஷ்பம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோப்புலேயே நிறையா இருக்குது. செண்பகத்தோப்பு மலை அடிவாரத்தில் தான் நம்ம காடு இருக்குது. ஏற்கனவே பால் பறிக்கும் மூலிகையை பற்றியும் நம்ம பார்த்தோம். அதுவும் நம்ம ப காட்டுக்குள்ளே நிறையா இருந்துச்சு. இப்போ இந்த சங்கு புஷ்பத்தை பற்றி நிறையா பார்ப்போம். இதுலேயும் வெள்ளையும் இருக்குது. வெள்ளையை பற்றியும் விரிவாக பார்ப்போம். இப்போ பாருங்கள், இது வந்து வெள்ளை சங்கு புஷ்பம். இதுவும் நம்ம காட்டில் நிறையா வச்சுருக்கோம். அதாவது யாகோப்பு வைத்திய சிந்தாமணி எழுநூறு இந்த நூலில் இந்த காகணத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. இதனுடைய வேர் வேரை மட்டும் எடுத்து நல்லா நிழலை காயப்பட்டு பொடி பண்ணி வெந்நீரில் சாப்பிடும்போது பேதி நன்காக போனால் நல்லா போகும். அதாவது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோயின்னு சொல்லியிருந்தாலுமே இந்த வேரை நீங்கள் வந்து பொடி பண்ணி நீங்கள் முறைப்படி சாப்பிட்டுட்டு பேதியாக இருக்கு அப்படின்னா நம்ம எந்த நோய்க்கு நம்ம பேதிக்கு கொடுக்கமோ அந்த நோய் நோயும் சேர்த்து குணமாகும்னு சொல்லி யாகோப்பு வைத்திய சிந்தாமணியில் நூலில் இருக்குது. அப்பேற்பட்ட பேதியை பேதி போகிறது மட்டும் இல்லாமல் அந்த நோயும் குணப்படுத்தக்கூடியது இந்த சங்கு புஷ்பம். இந்த வெள்ளை வந்து தங்கச்சத்து உள்ளது. இந்த பூக்கள் புறமே நம்ம வந்து அதை சூப் மாதிரியோ அல்லது மூலிகை டீ மாதிரியோ எதுலனாலும் நம்ம பயன்படுத்தி குடிக்கலாம்.
இந்த பூவை நல்லா கொதிக்க வச்சு, அதாவது மழை காலம்னா கொஞ்சம் சுக்கு, வெயில் காலம்னா கொஞ்சம் சீரகம் போட்டு நம்ம டீ மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரலாம். அப்பேற்பட்ட மூலிகை வந்து இந்த இந்த சங்கு புஷ்பம். இது வந்து கழுத்து பகுதியை பூராமே சரி பண்ணும், சளி இருமலை போக்கக்கூடியது. நீளம் வந்து இதுலேயே நீளமும் இருக்குது பாருங்கள், நீளமும் இருக்குது பாருங்கள். நீளம் வந்து சளி இருமல் அதிகமாக போக்கக்கூடியது. வெள்ளை பூக்கள் பூராமே மூளையை பலப்படுத்தக்கூடியது. அதனால் நம்ம எது கிடைச்சாலும் சரி அதை வந்து நீங்கள் முறைப்படி மூலிகை டீ மாதிரி நீங்கள் குடிக்கும்போது அதிகமான பலன் தரக்கூடியது இந்த சங்கு புஷ்பம். இதுலேயும் போகர் நூலில் பூராமே இந்த சங்கு புஷ்பம், மண்ணான் அவுரி, அதாவது நீலி அவுரி, சிறுசிற்படை, சிவகரந்தை, வெள்ளைக்கரிசலாங்கண்ணி, மஞ்சக்கரிசலாங்கண்ணி இத்தனையும் சேர்ந்து ஒரு பெரிய காயகல்பம். நாங்கள்லாம் கிட்டத்தட்ட முன்னாலேருந்து அதிகமாக இந்த சாப்பிட்ட நாலஞ்சு பேர் சேர்ந்து அதிகமாக சாப்பிட்ட ஒரு காயகல்ப மருந்து. இப்போ இந்த மருந்தும் காயகல்ப மருந்தும் இப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த மழை காலத்தில் இப்போ தான் சிவகரந்தை முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கனால எல்லாமே இப்படி நம்ம எடுக்கும்போது பூ பூக்கிறதுக்கு முன்னால் நம்ம வந்து அதை எடுக்கணும், சிவகரந்தை கரிசலாங்கண்ணியெல்லாம். அதனால் அதை எடுத்து நம்ம தயாராகிக்கிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க வந்து நமக்கு வந்து நீங்கள் இந்த கற்ப மூலிகை புறமே ரெடி பண்ணிக்கலாம். அதனால் இது போல் வீடியோ நம்ம நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனலை பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.